ilayaraja vairamuthu பிரச்சனை எந்த யுகத்தில் முடியும் தெரியல. நிறைய பேசியாச்சு அதை பற்றி. ஆனால் இந்த வயசுலையும் இன்றைக்கெல்லாம் வந்து டூ கே கிட்ஸ்லாம் வந்துட்டாங்க. அவங்களுக்குலாம் அவங்க தாத்தா மாதிரி, அவங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க இதெல்லாம். ஆனால் இந்த தாத்தாக்கள் வந்துட்டு இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறாங்க, இவ்வளோ ஈகோ, இன்னும் கிட்டத்தட்ட எயிட்டி இயர்ஸ் மேலே போயிருச்சு, இன்னும் என்ன இப்படி சின்ன பத்தனமாக போ பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக வைரமுத்து ஒரு ஸ்டேஜில் இளையராஜாவை பற்றி பேசினதாக நினச்சிக்கிட்டு எல்லாரும் இளையராஜாவுக்கு சப்போர்ட்டாக இளையராஜா தம்பி வந்து gangaiamaran ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டை வச்சு தான் வந்து இன்றைக்கி ஒரே பரபரப்பாக இருக்குது. இதனுடைய ரிசல்ட் அல்டிமேட்டாக என்ன ஆகுது அப்படின்னா, இளையராஜா அவர்களுடைய பெயருக்கு களங்கம் தான் ஏற்படுத்துது. வைரமுத்து ஒரு ஸ்டேஜில் என்ன சொல்கிறாரு, அதுக்கு ரிப்ளை gangaiamaran என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, ஏதோ இளையராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி gangaiamaran பேசுகிற எல்லா பேச்சுமே வந்து இளையராஜாவுக்கு அசிங்கத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஒரு விஷயம் எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணும், இளையராஜா அவர்களுடைய உயரம் வந்து மிக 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 கடினமானது, மிக மிக உயரமானது. யாரோ ஒருத்தர் கீழே இருந்து அவர் மூஞ்சில எச்ச துப்புறாரு, கல் எடுத்து எறிகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் அந்த ரீச் பண்ண முடியாத இடத்துல தான் வந்து இளையராஜா இருக்கு. இதுதான் சரியான உதாரணம். இளையராஜாவின் உயரம் வந்து இந்த உலகத்தில், இந்த தமிழ் மக்களின் உலகத்தில், இதயத்தில் எங்கேயோ இருக்குது. அதுக்கு யாரோ ஒருத்தன் கல்லை விட்டு எறிஞ்சிட்டான், யாரோ ஒருத்தன் எச்ச துப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி கட்டி பேசுறது என்ன ஆகுது அப்படின்னா, இளையராஜாவின் பெருமையை சிறுமையாகிறது தான் நடக்குது. சரி, ஓகே, என்ன நடந்துச்சு, என்ன வைரமுத்து பேசினாரு? வைரமுத்து அஸ் யூஷுவல் எப்பயுமே என்ன செய்யறாரு அப்படின்னா, பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டா. நான் வந்து ஒரு கவிஞன், என் கையை கட்டி கட்டி போட்டு மெட்டுக்குள் வந்து என்னுடைய பாட்டை திணிக்கிறாங்க, அப்படி கிடையாது, பாட்டுக்கு தான் மெட்டு இருக்கணும், மெட்டுக்கு தான் பாட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஜென்டிலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இசை இசையால் தமிழா, தமிழால் இசையா அப்படின்னா இரண்டும் சேர்ந்தது தான். ஒரு இடத்துல வந்து இசை உயரமா இருக்கும், ஒரு இடத்துல தமிழ் உயர்வா இருக்கும், இது இதுக்கு உதவி செய்து, அது இதுக்கு உதவி செய்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்டில் கருத்து தான் வைக்கிறாரு. ஞானி அஞ்ஞானிங்கெல்லாம் பேச தேவையில்லை, பட் அவர் சொல்ல வந்த கருத்து தான். இன்னொன்று, அதுக்கு ஓமை என்ன, ஒவ்வொரு கவிஞர்கள் அப்படிங்கும்போது ஒரு உதாரணம் கொடுப்பாங்க. அவர் என்ன உதாரணம் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குது, குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்க, அந்த பேர் வச்ச பிறகுதான் அதை வந்து நம்ம ஐடென்டிட்டி பண்ண முடியுது. அப்போ குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறது, பேர் அப்படிங்கிறது தான் தமிழ். நீங்க வந்து மெட்டு அப்படிங்கிறது ஒரு குழந்தையா கூட இருக்கலாம், ஆனா அந்த குழந்தையின் பேரில் தான் வந்து எல்லாமே இயக்கப்படுது, அவங்க சொல்லப்படுது. அப்ப அந்த பேர் தான் முக்கியம், அந்த தமிழ் தான் முக்கியம், அந்த வார்த்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச ஓமையில ஒண்ணு சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. ஒரு கவிஞரா அவர் வந்து தன் துறையை சார்ந்தது, தன்னுடைய பாடல், தன்னுடைய துறையை பத்தி தான் உயர்த்தி பேசுவாரு. அதுல எனக்கு ஏதோ குற்றமாலாம் தெரியல. இது வந்து வழக்கமா பேசுறதானே வெளியே புதுசாக எதுவும் வைரமுத்து பேசல. பட் ஆனா ஜென்டில் தான் பேசியிருந்தாரு. எந்த இடத்துலையுமே வார்த்தையை விடவே இல்லை. இளையராஜாவை பத்தி தப்பா பேசினதோ எதையுமே பேசல. ஒரு கருத்தை வைக்கிறார், ஒரு கருத்தியல கருத்து தான் வைக்கிறார். ஒரு தனி மனித தாக்குதல் நடக்கவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல கருத்து தான் வைக்கிறார், தனி மனிதனை யாரையுமே தாக்கல.
சரி, ஓகே. உடனே இம்மீடியட்டாக வந்து கங்கை அமரன் என்ன செய்கிறார், ஏதோ இளையராஜாவுக்கு வந்து யாருமே வாய்ஸ் கொடுக்காத மாதிரியும் அவர் வந்து திடீர்னு வந்துட்டு யார் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உன் வாயை அடக்கலையா, உன் புத்தி இப்படித்தானா அப்படின்னு சொல்லி வந்து கிராமத்து கேவலமான ஒரு நாலேஜ் உள்ள ஒரு ஆள் கங்கை அமரன். இன்னைக்கு இவ்வளோ தூரம் உயர்ந்தாலும் இளையராஜாவை தன் அண்ணன் சொல்லிக்கிட்டாலும் அதற்கு அருகதை இல்லாத ஒரு பேச்சு தான் வந்து கங்கை அமரன் பேசுறாரு. என்ன பேசுறாரு அந்த பேச்சுலனா, நீ உனக்கு சோறு போட்டதே இளையராஜா தான், உனக்கு வாய்ப்பு கொடுத்ததே இளையராஜா தான், இளையராஜா பத்தி இப்படி பேசுவியா, உன் வீட்டில் வந்து இளையராஜா படத்தை வச்சு பூஜிக்கணும், உன்னை தரம் கெட்டவன் அப்படி இப்படின்னு அவருடைய தரத்தை தான் அங்கே அசிங்கமாக கட்டிக்கிட்டே இருந்தார். இதே திருப்பி எல்லாமே கேட்கலாம், இளையராஜா என்ன வானத்திலிருந்து கூச்சி வந்துட்டாராங்க, அவரும் குழந்தையா பிறந்தாரு, வாய்ப்பு தேடினாரு, பஞ்சு அருணாசலம் அப்படிங்கிற ஒருத்தர் கொடுத்த வாய்ப்புல தான் அவர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. ரைட்டா? ஸோ எல்லாருக்குமே எல்லாரும் வாய்ப்பு கொடுப்பாங்க. அதற்காக வாய்ப்பு கொடுத்ததற்காக யாரும் யாரையும் பேசக்கூடாது, அடிமை அப்படிங்கிறலாம் கிடையவே கிடையாது. இந்த ஒரு பேசிக் எத்திக்ஸே அவர்கிட்ட கிடையாது. சரி, அவர் கருத்து சொல்றாரு, அந்த கருத்துக்கு நான் எதிர்கருத்து தெரிவிக்கிறேன்னா கருத்தியலா தான் அவர் வந்து மோதணுமே ஒழிய தனி மனித தாக்குதலை இறங்கிட்டார். அவர் இளையராஜான்னு சொல்லவே இல்லை. இவர் வந்து இளையராஜான்னு அசியூம் பண்ணிக்கிட்டு நேர வைரமுத்து அவன் இவன் அவனுடைய புத்தி இந்த புத்தின்னு சொல்லி கிராமத்துல பேசுவாங்கல்ல, கிராமத்தான் தான் அந்த கிரா கிராமத்தான் தப்பா சொல்லலை, இருந்தாலும் கிராமத்தானுக்கு சில புத்தி இருக்குது, அந்த புத்தியை வந்து வெளியே எடுத்து வைக்கணும், அதை வைக்க முடியாம பேசிட்டே இருக்கிறாரு. சரி, ஓகே, அடுத்த ஒரு நியூஸுக்கு போவோம். நீ இப்படி பேசுறியாப்பா, இன்னைக்கு எதா இன்னைக்கு ஏதோ எதா யதார்த்தமா உங்க அண்ணனோட சேர்ந்துட்டீங்க. இதற்கு முன்னாடி இந்த சேருவதற்கு முன்னாடி ஒரு மூணு நான்கு வருட காலம் வந்து நீங்க பிரிஞ்சிருந்தீங்க. அப்ப நீங்க வந்து உங்க அண்ணனை பத்தி வசைபாடாத அன்னைக்கு வைரமுத்து பேசிட்டாரு. இந்த உலகத்திலேயே தனக்கு தான் அந்த உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்களை ஒரு பொது மனிதனை வந்துட்டு அவ்வளவு அசிங்கமா திட்டின ஒரே ஆளு அது கங்கை அமரன் தான். இன்னைக்கு கங்கை அமரன் வந்துட்டு நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு எங்க எங்க அண்ணன் சொல்றது காலையில நினைச்சுக்கிட்டியா, எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் இவர்னு சொல்லி பேசுறீங்க. இது அசிங்கமா இருக்குது, பாக்குறதுக்கே கூச்சமா இருக்குது. ஸோ இதே ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணணும். இன்னைக்கு வந்த எல்லா பேச்சுக்களுமே என்ன அப்படின்னா, வைரமுத்தை தாக்கியோ இளையராஜாவை தாக்கியோ யாருமே பேசலை. ஈவன் இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் அவர்கள் கொடுத்த எதிர்கருத்து வந்து தனி மனித தாக்குதலும் தரக்குறைவான பேச்சுன்னா அவங்க உயரம் அவருடைய வயசு எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸோ இளைஞர்கள் பார்க்கும்போது ரொம்ப கேவலமா காரி துப்புவாங்க. கங்கை அமரன் உயரம் மிக குட்டியானது, காரி துப்பும் போது மூஞ்சிலே பட்டுரும். இளையராஜா மாதிரி மிக உயரமான ஆள் கிடையாது அவர். இளையராஜாவை நீங்க என்னதான் தாக்குனாலும் தூக்கி என்னதான் எரிஞ்சாலும் அவருடைய ஒரு ஒரு பிடி ஒரு சதவீதம் கூட அவருடைய புகழுக்கு எந்த களங்கமும் வராது. ஆனா கங்கை அமரன் மாதிரி மிக சாதாரண அசிங்கமான ஒரு ஆளு, இத்தனோடு கூட்டி உயரமே இல்லாத ஒரு ஆளு, மக்கள் எதிர்த்து பேசும்போது தூக்கி எறியும் போதோ டைரக்டா நீங்க வந்து பாதிக்கப்படுவீங்க, நீங்க இல்லாமலே போகக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை தெரியாம ஒரு சின்ன கருத்தை கருத்தியலா எதிர்கொள்ளாமல் தனி மனித தாக்குதல் கொண்டு போனது மிக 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 தவறு. அதை தான் சொல்ல விரும்புகிறோம். நம்மளால இருக்க முடியல. இதே வீடியோல நான் எத்தனையோ தடவை இளையராஜா அவர்களுக்கு சப்போர்ட் ஆகும், இளையராஜா தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கோம். எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர் எல்லாருடைய மனதிலும் வந்து கடவுள் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, அவருடைய படைப்பெல்லாம் சேர்ந்து. ஆனா இந்த லாங் லிவிங் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு படைப்பாளிக்கு அவருடைய படைப்பை தாண்டி, படைப்பின் மீது வைத்திருக்கிற ஒரு பெருமையை தாண்டி, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள், அவர் சுற்றி இருக்க செய்யக்கூடிய தவறுகள் அவருடைய புகழுக்கு பங்கம் ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இந்த லாங் லிவிங்கை வந்து மிக அழகாக செலிப்ரேட் பண்ண, ஆனால் இளையராஜா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லாங் லிவிங்ல அவருடைய கடைசி ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அழகா வந்து காலேஜுக்கு போவது, ஸ்டூடெண்டோட பேசுவது, ஜூனியரோட பழகுவது அப்படின்னு சொல்லி மிக அருமையாக போய்கிட்டு இருக்காரு. அவர் வந்து காப்பிரைட்ஸ் பற்றிலாம் பேச உண்மை செய்யலாம், அதை பற்றி பல கருத்துக்கள் இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்கள இளையராஜா தான் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். இவர் நினைச்சிட்டு இருக்கிறார், இப்படி பேசினா இளையராஜா இவர் நல்லவரா நினைச்சுக்குவார் போல, அன்னை வந்து நம்மளை நல்லவரா நினைச்சுக்குவாரு, நமக்கு ஏதாவது தருவார் அப்படின்னு நினைச்சு பேசுறாரான்னு தெரியல. அப்படி இருந்தால் அதுவும் தவறு தான். ஸோ ஓவராலாக இது ஒரு கருத்து. இந்த கருத்தை வந்து கருத்தால் மட்டுமே தான் எதிர்கொள்ளும் ஒழிய தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இளையராஜா அவருடைய உயரம் மிக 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 பெரியது. அதை யாருமே தகர்க்கவே முடியாது. இந்த ஜென்மத்தில் இனி ஒரு ஐம்பது நூறு வருடத்து வரைக்கும் இளையராஜாவின் புகழை யாருமே கலங்கம் பண்ண முடியாது. gangaiamaran அவர்களே, நீங்கள் வருத்தப்பட தேவையே இல்லை. Thank you, bye.